பாருங்க, எங்களுது வந்து மஞ்சள் வெட்டிட்டு இருக்கும்போது கொத்துக்காரர் வந்து தேன் வலிக்கிறாரு.
ம் அப்படியா?
நான் வலிச்சு விட்ட தேனையே திருப்பி வலிக்கிறாரு. நல்லா நெய் இருக்குது அதனால்.
இல்லை
அரை பெரியப்பா பாருங்க, எங்களுக்கு வந்து மஞ்சள் வெட்டிட்டு இருக்கிறேங்க.
வாலி வாடா டேய் வாடா.
பாருங்க எப்படி நெய் இருக்கு பாருங்க, மொழிக்கு வச்சிருக்கு.
ஒன்று தானே கிடச்சி, ஒன்று கிடச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடு.
இந்தா பெரியப்பா,
ம் இந்தா இந்தா கிட்டே கொண்டு வாங்கிட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு வரியா? ம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குட்டியா?
பயமா
சாப்பிட்டு
இன்னும் கொஞ்சம் கொடு, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லு.
ம்
என்ன பாலி? ஏ நம்மளுக்கெல்லாம் இருக்குது இங்கே.
சாப்பிட்டு இந்த கொண்டு கொடுத்துட்டு ஓடு.
இந்த முன்னே கொண்டு துட்டு இருந்தா ஒண்ணுங்க.
போ போ அப்படியே கொடுத்துட்டு வா, போய் சாப்பிட்டுக்கிட்டே போ.
டேய் எங்க
சாப்பிட்டுக்கிட்டே ஒரு கவர் இருந்தால் போட்டு வச்சுக்கிட்டா அப்பப்போ ஒரு ஒன்று நக்கி நக்கலாம். ஏக்கிட்டே ஆ ஒரு கவர் இருந்து போட்டு வச்சுக்கிட்டா அப்பப்போ ரவர போத.
ம் ஆ
அப்படி ஒரு கவர் இருந்து பாரு.
கவர்லாம் இங்கே இல்லை, அன்றைக்கே பெருக்கிட்டு போயிட்டான்ல அந்த இதெல்லாம்.
ஆறா
சாமி
ஃப்ரீயெல்லாம் ஓட்டிட்டு முடிவிட்டுன்றா கடிச்சு கொடுத்தத.
பாருங்க கட்டி கட்டியாக இருக்குது, எடுத்துகிட்டே இருக்கிறேங்க.
ரொம்ப லாங்கலமாக அடிச்சு
ஏன்னா ஒரு பூச்சி வேற கடிச்சிருச்சு.
என்ன ஒரு பூச்சாடா கடிச்சு
ஏய் ஒரு பையனுக்காசும் ஒரு பொட்டு கொடுக்குறேன்டா கூப்பிட்டு.
எந்த பையனுக்கு
சிவகுமார் அப்படி கட்டுறான்டா.
அதே தான் இது. நான் ஏ ஏற்கனவே வலிச்சுட்டேன் தான்.
செல்லடு குட்டி செல்லடு. ஏன் ரவுண்ட் அடிச்சு கொடுத்து சாப்பிடணும் சாப்பிடணும் ஒரு பொத பொதையா தொலைவணும் நேற்றுக்கு.
இந்தா
எல்லாம் ஒரு ஒரு தேன்.
எங்க?
ஆட்றான்
என்னடா இருந்துகிட்டே?
இன்னும் இருக்குதுயா?